ஏலா வீட்டை புடிட்டு பத்திரமா இருங்க என்ன அதே போல வீட்டையும் பத்திரமா பாத்துக்கிடுங்க அம்மா வீட்டெல்லாம் யாரும் தூக்கிட்டு போக மாட்டாவமா வீடெல்லாம் பத்திரமா தான் இருக்கும் நீ பேயிட்டு வா அதுக்கு இல்லலா படல கிடலே தரந்து போட்டுட்டீங்க வைங்க ஆடு கிடலாம் வந்தனா செடி கிடலாம் மேஞ்சி பேரும் அவளவும் மொட்டையாய் வேறோம் அதனால தான் சொல்லியேன் படலையெல்லாம் நல்லா சாத்திக்கிடுங்க கொண்டி போட்டுட்டு வீட்டுக்குள்ள இருங்கன்னு ஆ சரிம்மா சரிம்மா பாத்துக்கிட்டறோம் இப்ப அம்மா ஏதாவது திங்க பண்டம் வாங்கிட்டு வா பே வீட்ல திங்கிறதுக்கு ஒரு பண்டமும் இல்ல வாயெல்லாம் நம்ம நம்மங்குது வீட்டில் ஒரு பண்டமும் வாங்கி போடலை நீயும் வாங்கி போட மாட்டேங்க அப்பாவும் வாங்கி போட மாட்டேங்க இப்போ நீ வடம் குடிக்க தானே போறா நல்லா முறுக்கு மிச்சரு சீவல்னு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வா ஏன்னா நானே காய் வாங்க மட்டும்தான் காசு வச்சிருக்கேன் பண்டை வாங்கலாம் காசு வைக்கல உங்க அப்பிட்ட வேணா சொல்லுங்க அவரு வேணா சந்தைக்கு போனார்னா வடம் குடிக்க போனார்னா அவர் வாங்கிட்டு வருவாரு ஏமா நீ அங்கே தானப்பா போறா நீயும் வாங்கிட்டு வாயா

ஏன்னா உங்க அப்பா எனக்கு காசு கையில தரல செலவு பண்ணோம் இது நம்ம இங்க சென்னைக்கு போய் வந்தோம்னா வரும்போது மீதி காசு பர்ஸ்க்குள்ள கடந்தது தான் நைட் வச்சிருக்க ஒரு 500 ரூபாய் சில்லற போல தான் கிடக்கும் காய் எல்லாம் என்ன வேல விக்குது ஒரு பொருள் வாங்க முடியாது கொஞ்சம் பருப்பு உளுந்து கிளுந்து எல்லாம் வாங்கணும் மாவு வேற ஊற போடல பேரு எல்லாம் வாங்கனாதா ஊற போட முடியும் எனக்கு தெரியாது ஏதாவது திங்க வாங்கிட்டு வா பத்தடா சொல்லிட்டேன் ஏலா இப்பதேக்கே ஏதாவது திங்க வியானனா அரிசி இருசி கடஞ்சினா அத வறுத்து தின்னுங்களா போவா வரது இல்ல புளிய முத்த வரது இருப்பா வேற ஏதாவது வாங்கி தானா சரி சரி காசு இருந்தா பாக்க ஏதாவது வாங்கிட்டு வரேன் அதெல்லாம் தெரியாது எனக்கு வரும்போது வாங்கிட்டு வா பத்தக்க பண்டா சொல்லிட்டேன் சரி சரி நீங்களே பத்திரமா இருங்க என்ன எனக்கு வரும்போது பெயிண்ட் டப்பா வாங்கிட்டு வந்திருப்பா ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் லட்சுமி அக்கா எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா நம்ம கிளம்புவோமா நான் இவ்ளோ முச்சந்தில தான் கழுவ காரை வச்சிக்கிட்டு அப்படியே வந்துட்டானே வேணா ஆமாக்கா வாங்க மறக்காம பெயிண்ட் மட்டும் வாங்கிட்டு வந்துருவ பெயிண்ட் ப்ளூ இந்த ரெண்டு அண்ணா மறந்துடாத ப்ளீஸ் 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 சரி அம்மா வாங்கிட்டு வரேன் உயிரை எடுக்காத வாங்க கப்பு ஆவும் ஏனா பத்திரமா வீட்டை பாத்துக்கிடுங்க ஐயோ இந்த வீட்டுக்குள்ள அப்படி என்ன புதையல் இருக்குன்னு இந்த வீட்டை பத்திரமா பாத்துக்கிடுங்க பத்திரமா பாத்துக்கிடுங்கங்கான தெரியல அந்த கொம்மி எதை சோனி என்ன அம்மா கிட்ட நான் கலர்ஸும் ப்ளூவும் வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன் சொல்லு வே சின்ன பண்ணிய குடுங்க வே நாடு கேம் விளையாடுவோம் தெருவுல ஆமா நாடு கேம் சூப்பரா இருக்கும் அத விளையாடுவோமா நான் இந்தியா பா இப்பவே சொல்லிட்டேன் நான் பாகிஸ்தான் பாகிஸ்தான் கரியா நீ நான் கொரியா கரி சவுத் கொரியா ஓஹோ அப்படி போடா கதை அப்ப சின்ன பொண்ணு வந்தா அவ ஏதாவது ஒரு நாடு எடுத்துக்கிடுவா சரி அப்ப அவளோ ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க நான் வெளிய போய் குவாட் கிளிக்கேன் இரு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன் அவ அப்படியே வெட்டியா தான் கிடப்பா வீட்ல விளிச்சா வச்சு அடிக்கடி ஒரே வாந்தியா வருதுன்னு சொல்லி மெடிக்கல்ல கேட்டு வாந்தி வாங்கிட்டு வான்னு சொன்னான் வாந்தி எடுக்காமல் இருக்கிறதுக்கு மெடிக்கல்ல கேட்டால் தருவா வாங்கி கொடுக்கணுமா எப்படி டே இல்லை டாக்டரை பார்த்துட்டு வாங்க சொல்லுவோம்மா சொல்லுங்க எதா இருந்தாலும் அவ செக்கப்புக்கு போம்பது டாக்டர் கிட்ட அது எழுதி தர மாத்திரையே சாப்பிட சொல்லுங்க வேற இப்ப உள்ள காலத்துல மாத்திரை மருந்துல తిన్నுகிட்டு பிள்ளைக்கு எதனா ஆயிர போகுது பிள்ளை நல்லபடியா எந்த குறையும் இல்லாம பறக்கணும் வாந்தி எடுக்கதெல்லாம் சகஜம்தான் அது இந்த மாதிரி நேரத்துல அப்படிதான் தான் இருக்கும் அவள சும்மா இருக்க சொல்லுங்க நான் அதான் சொன்னே இலச்சி அவ கேக்கண்டே நிட்ட பத்திடுங்க அந்தல சரின்னு நான் சரி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேன் அதான் நான் உங்ககிட்ட கேட்டேன் ஆமா

ஏன்னா நம்ம ஆளாளுக்கு ஒருத்தர் வீட்டில இருந்து என்ன சோறு இருவலும் இந்த லெமன் சோறு புளிச்சோறுன்னு ஒரு ஏழு வகை சோறு செஞ்சு வரனாலும் என்ன சும்மா ஊட்டி விட்டுட்டு வருவோம் அடுத்த வாரம் தானே எட்டு பிறக்குங்க நம்ம அப்போ இந்த வாரத்தில் நம்ம நாளைக்கு இல்லை நல்லி கூட போயிட்டு ஒரு நல்ல நேரத்தில் போயிட்டு செஞ்சு கொடுத்துட்டு நாலு வளையில போட்டு வருவோம் ஆ சரி சரஸ் ஆமாம் அன்னைக்கு செஞ்ச மாதிரி பெருசாக எடுத்து செய்யாமல் சிம்பிளா செய்ங்க ஒன்பதாவது மாசத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிடலாம் ஆமாம் இதெல்லாம் செய்யது முக்கியம் இல்லை பிள்ளை நல்லபடியாக இருக்கணும் அதான் முக்கியம் அவளுக்கு நானும் மாதுளம்பழம் வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பேன் வாங்கி கொடுப்படலை இன்னைக்கு அவளுக்கு கையில காசு இருந்தேன்னா ஒரு கிலோ மாதுளம் வாங்கி கொடுக்கணும் இல்லாட்டிங்கன்னா கொஞ்சோண்டு ஈரல் எடுத்து அவளுக்கு ஈர தூக்காது செஞ்சு கொடுக்கணும் ரத்தம் ஊறும்ல அதெல்லாம் கடிக்கடையில முன்னாடியே சொல்லி வச்சாதான் அந்த சோரொட்டி கிடைக்கும் நீ சொல்லிய மாதிரி தக்குதுலாம் கிடைக்காது ஆமாம் பத்தில என்னப்ப சொல்லி வச்சுட்டு வருவோம்மா வரும்போது உங்க மாமியார் வீட்டில் தேடாதா

அதை நாங்க கேட்கணும் நீ எங்க இங்கன்னு ஒன்னு எங்க வீட்டுல உங்க அம்மா தேடிட்டு இருக்காவ இல்ல சஞ்சய் நீ உங்க மாமன் பைக் எடுத்துக்கிட்டு வந்துட்டே அங்க உங்க அம்மா தேடிட்டு இருக்க பாரு அவளங்க சந்திக்கு வரணும்னா போய் அவளை கூட்டிட்டு வா பைக் எடுத்துட்டு போய் அம்மா நானா அம்மையை விட்டுட்டு மறுபடியும் அத்தை போய் கூப்பிட போறேனே இருந்தேன் உனக்கு ஃபோன் பண்ணா எடுக்க முடியுது போல இருக்கு எனக்கு சும்மா போர் அடிச்சது அந்தால ஒரு ஜூஸ் போட்டு போவும்னு வந்தீங்க சரி நானே போய் அப்பைய அத்தை கூட்டி வந்துறேன் சரியா அப்ப நீ போய் அத்தை கூட்டி வா நான் சஞ்சய் கூட போய் இந்த காபியை கொண்டு போய் கடையில கொடுத்துட்டு வந்துறேன் பாக்கு ஆ சரிமா அம்மா இந்த மூட்டை ஏறக்கிறதுக்குள்ள படாத பாடு பட்டு போனேம்மா இதுக்கு தான் அப்பா சொன்னாவே கண்டத கடியத போட்டு முட்டையில ஏத்திட்டு அடக்காத வேற கடைசில நீ தான் அவஸ்தப்படுவேனே சொன்னா கேட்டியா நீ தான் அங்க நான் இந்த தயில வச்சு சுமக்கயா போறேன் பசி தான சுமக்க போதே உள்ள ஏத்தி விட்டா போதே இறக்கி விட்டா போதே நான் என்ன இப்போ இறக்க கூட முடியாம கடக்க ஆமா வேற என்ன தியாகப்படும்ல வேற அது அங்க வீட்டலயே போட்டுட்டு அடதா நம்ம வீட்ல நாஸ்தி ஆகும் கொஞ்சம் அவ யூஸ் பண்ணிக்கிடுவாள்ல அதான் அவளோவே எடுத்து வச்சேன் சரி என்னமே இங்க இருந்து எப்படி போறது பசி தான ஒண்ணு இரு பசு பேய்டா இல்ல என்னமேதா வருமானம் அந்த கடையில கேட்டுட்டு வரேன் சரி நான் அந்த பொருள் எல்லாம் பாத்துக்கிட்டே நீ போய் கேட்டுட்டு வா ஆ சரில இத்மீக்கா சார் மீதியக்கா வாராவல என்ன ஏது நீ என்ன போன் பண்ணி கேட்டுடுங்க ஏல என்ன அங்க போய் பாத்துக்கிடலாம் நம்ம சாமங்கமா எல்லாம் வாங்கிட்டு அதுக்கு அப்புறம் ஐய வாராவல வரலையான்னு கேட்டுடலாம் நம்ம ஒண்ணு அவியலுக்காக இப்ப வரல நம்ம வேலை தான் நம்ம வந்திருக்கோம் ஐயா அப்படி சொல்லாதீங்க லட்சு அவியல் தான் வந்திருக்கோம் நீங்க போன பண்ணி முத கேளுங்க எங்க இருக்காவ என்னன்னு எல்லாம் நம்ம வயாம பட்ட இல்ல நச்சிருச்ச மாதிரி இருக்கும் அவியலே வந்த கூப்பிட முடியாவளா பண்ணுங்க லட்ச அப்படியே வரலன்னு வைங்களா நேரா லொகேஷன் அனுப்ப சொல்லுங்க நேரா வீட்டுக்கே பேர்வோம் சரி இருங்க போன் பண்ணி ஆ சொல்லுங்க ஆ சார்ம் கேட்டவா பேசுறது ஆமா ஆமா நான் தான் பேசுறேன் சொல்லுங்க கா வந்துட்டீங்களா நானே எங்க மைனி இப்பதான் பஜார்க்குள்ள அப்படியே பேயிட்டு இருக்கோம் கடைக்கி அப்படியே நான் இப்பதான் பண்ணறதுக்குள்ள தாண்டி வந்துட்டு இருக்கோம் சரி சரி வாங்க வாங்க வந்துட்டு போன் பண்ணுங்க யார் சார் மரியாது அதான் மைனி சென்னையில பாத்தேன்னு சொன்னேன் அந்த குடும்பம் தான் அப்படியா அவியலங்க சந்தைக்கு வரவளாமோ ஆமா சரி வரட்டும் வரட்டும் நானும் அது யாருன்னு பாப்பேம்லா அதையே சொன்ன மாதிரியே வந்துட்டாவளா நம்ம தான் இன்னும் போக மாட்டேன் இந்த அந்த லட்சம் ஒரு பத்து நிமிஷத்துல போயிடலாம் ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு பத்தியில அதனால வேகமா ஓட்ட முடியல பொறுமையா போ போதும் அவங்களும் சந்தையில சாமாங்க தானே வந்திருப்பாங்க வாங்கட்ட வாங்கட்ட அவங்களும் வாங்கட்ட நம்மளும் வாங்கிட்டு பொறுமையா பார்த்து பேசிட்டு வருவோம் என்னமா என்னாச்சு என்னமேதான் பஸ் வருமாமா இல்லடா நம்ம வரதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த பஸ் போச்சான் அதனால எளிமையா பஸ் வரணும் இன்னொரு ரெண்டு மணி நேரம் ஆகும் கதை ஐயோ ரெண்டு மணி நேரமா ரெண்டு மணி நேரம் எல்லாம் பஸ்ஸுக்கு காத்து கிடக்க முடியாதுமா போ நம்ம ஊருக்கு பஸ் ஏற்றி விடு நான் நம்ம ஊருக்கே போறேன் இதுக்கு தான் நான் வர முடியும் வர முடியும் சொல்றது இந்த பஸ் மாறி வந்து அதுக்கு காத்து கடந்து வந்து சேர்றதுக்குள்ள போகும் நான் நாயிரும் இதுல வேற இந்த மூட்டையும் கம்பு பையும் தூக்கிக்கிட்டு எல்லாம் பிரிய முடியாது நம்மளால எல்லாம் எல்லாம் கோவப்படாத இரு ஏதாவது ஆட்டோ கிட்ட கிடைக்கான்னு பார்ப்போம் அதுல போவோம் ஆ ஆட்டோ நல்லா கிடைக்கும் போங்க ஆட்டோ தனி ஆட்டை பிடிச்சு போனாலும் அதுக்கு நானூறு ஐநூறு ரூபாய் கேட்பான் சேராட்டை மாதிரி போனாலும் அந்த ஊருக்கு சேராட்டை அவ்வளோ வராது இல்லை வேற டவுன் பஸ் ஏதாவது வருதான்னு பார்ப்போம் போமா இவ வேற எல்லாத்துக்கும் சும்மா சும்மா கிளாட்சிக்கிடுவான் சரி அம்மா இந்த கம்பு பையன் பத்திரமா பார்த்துக்க அம்மா போயிட்டு இனிப்பு காரணம் ஏதாவது வாங்கணும்ல வெறுங்கையே போனா நல்லா இருக்காது நான் அப்புறம் கிலோ ஏனிமட்டையும் வாங்கிட்டு வந்துடுறேன் போ என்னமோ வாங்கு எனக்கு சாக்லேட்டும் வாங்கிட்டு வா ஆ சரி சரி வாங்கிட்டு வரேன் பத்திரமா இருந்தேன் நான் தான் வாங்கிட்டு என்ன வரத்து வாரா கிட்டாசம் ஆகாது பிள்ளைல போனதும் சுற்றி என்ன கொண்டு வந்தானே பார்க்கும் அதுக்காக யாரும் ஏதாவது வாங்கி தானே ஆகணும் எவ்வளோ நாள் அச்சு இந்த மார்க்கெட்டுக்கு நான் வந்து அங்கெல்லாம் இப்படி சந்தை கிடையாது டே எங்கள் வீட்டுக்கார கூட நான் காய் மார்க்கெட்ல போய் காய் வாங்கிட்டு வந்துடுவேன் இந்த மாதிரி சந்தைக்கெல்லாம் ஒரு நாள் போனது இல்லை அதனால தெரியல சரி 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 மைனி நீங்க இப்போ எப்பயும் வாங்குற மாதிரி ஆள்வட்டை வாங்குவீங்களா இல்லை எந்த கடையில காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்த கடையில வாங்குவீங்களா ஒரு சில பொருள் எப்பயும் வாங்குற ஆள்வட்டை வாங்குவேன் இந்த கருவாடு இந்த மாதிரி வாங்குகிற இடத்துல காய்லாம் எந்த கடையில் நாளும் வாங்குவேன் பார்த்துக்க காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து வாடி போய் ஒரு சில இடத்துல கிடக்கும் அதை வாங்கிட்டு போய் நம்ம எங்கே அதை பத்திரம் விடுத்து நல்ல காயாக இருந்துச்சுன்னு வையா நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கிட்டாலும் ரெண்டு வாரத்துக்கு நல்லா தாங்கும் அதனால் காயெலாம் என்ன விருப்பப்பட்ட கடையில் தான் வாங்குவேன் அங்க அவங்க இடத்துல கடலை வறுத்துட்டு இருப்பா பாருங்க அங்கே மட்டும் ஒரு கடையில் நான் சொல்கிற கடையில் கடலை வாங்க சூப்பராக இருக்கும் ஆமாம் அங்கே பலகரஞ்சி அந்த இடத்துல தானே சொல்கிறா ஆமாம் அங்கே தான் இருக்கும் பார்த்துடுங்க சரி சரி முதல் காயெல்லாம் வாங்குவோம் அதுக்கப்புறம் கடைசியாக பண்டை பலகாரம்லாம் அப்புறம் வாங்கிடலாம் ஆ சரி மைனி வாங்க தான் இங்கே காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க இங்கேண்ணா வாங்குங்க அப்படியே பார்த்த உடனே எல்லாம் வாங்கிடப்படாது மார்க்கெட்டை ஒரு ரவுண்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு எங்கன்னா என்ன வேலை சொல்லியாவே என்னென்னு எல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு தான் வாங்கினோம் உடனே எல்லாம் எடுத்த கௌத்தம் வாங்கிடப்படாது வா வா நான் உனக்கு சுற்றி காட்டி அந்த மார்க்கெட்டை எப்படி இருக்குன்னு வாங்கம்மா வாங்கம்மா நாலு கிலோ தக்காளி நூறு ரூபாய் வாங்க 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 சாரு இங்க வந்து பாரு அடா காய் இங்க இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கே ரெண்டு கிலோ வெங்காயம் நூறுபா தான் வாங்க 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 வாங்கம்மா வாங்கம்மா எல்லா காயும் இருக்கு கிலோ தக்காளி நூறுவாங்காரு ரெண்டு கிலோ வெங்காயம் நூறுவாங்காரு என்ன கதை நல்லா விலைய குறைச்சி சொல்லியாரு ஆமா என்னன்னே இன்னைக்கு எல்லா விலையும் குறைச்சி தா அந்த பக்கம் பறக்கிட்டு இருக்காங்க பாருங்கம்மா அந்த வெங்காயம் தான் நூறு ரூபா அந்த பக்கத்துல இருக்கு பாருங்க அந்த தக்காளி நூறு ரூபா அதுல பறக்கணும்னா விலை கம்மி ஐயே அது பழைய வெங்காயம் தக்காளி இல்ல கொஞ்சம் ஒரு மாதிரி இல்லாத இருக்கு அதை போய் நூறு ரூபாய்க்கு சொல்றீங்க ஆமாமா அது கொஞ்சம் பழைய தக்காளி கொஞ்சம் அடிபட்டு இருக்கும் நம்ம விலை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தோம்னா கொஞ்சம் வாங்கிட்டு போவாங்கல்ல அதுக்காக அது நாலு கிலோ போட்டிருக்கேன் நூறு ரூபாய்க்கு ஐயே அது என்னத்துக்கு அத கொண்டு போய் வீட்ல போட்டோம்னா இன்னும் பழுத்து ஒண்ணுக்காக போயிடும் நம்ம என்ன நிறைய பேருக்கு சமைக்க போறோம் வீட்ல அதனால எனக்கு அது வேண்டாம் நான் நல்ல தக்காளிலேயே ஆ நல்ல தக்காளி இருக்கு அது ஒரு கிலோ நாற்பது வருவோம் அதானே பார்த்தேன் நான் கூட நூறு ரூபாய் சொல்றாரு நாலு கிலோ தக்காளின்னு நினைச்சிட்டேன் ஆமா காய்கறி வரவும் வேஸ்ட் பண்ண போறதுல்ல அதனால தான் போச்சு மூணு நாலு கிலோக்கு கூட்டி விக்குறது சரி சரி அத நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க எனக்கு நல்ல தக்காளி நல்ல வந்தா எங்க இருக்குன்னு கேட்டுக்கா நான் அதான் ஆ அது உள்ள போங்கம்மா நல்ல தக்காளி வந்தாலும் உள்ள இருக்கு ஆமா சரி வா நம்ம உள்ள போய் காய் எடுப்போம் உள்ள மூட்டكله வாங்குனதே எல்லாம் ஃப்ரெஷா வச்சிருப்பாங்க இங்க இருக்க காயை விட உள்ள இருக்க காய் நல்லா இருக்கும் அவங்க கிட்ட நம்ம உள்ள போய் எடுத்துக்கலாம் வா ஆ சரி மைனி வாங்கம்மா வாங்க 4 கிலோ தக்காளி 100 ரூபாய் கிலோ வெங்காயம் 100 ரூபாய் வந்தாலே எந்த பக்கம் போவேன்னு தான் இருக்கும் எல்லா கடையும் अलग இருக்கும் இவங்க கடையில வாங்கலாமா அவங்க கடையில வாங்கலாமான்னு એમ விலையை குறைச்சு சொல்லியான கடமுல்கத்தி அடைனானே ஏதாவது ஒரு கடையில போய் வாங்கலாம் இந்த மாதிரி குழப்பம் வரக்கூடாதுன்னு தான் நான் எப்பயும் ஒரே கடையா போறது அவங்கிட்ட காசு இல்லைனாலும் இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு தாரையும் போய் அடுத்த தடவை வரும்போது தாரையும் சொல்லிவிட்டு வாங்கிட்டு வரலாம் காசு கிசு கம்மியாக இருந்தால் நம்ம மற்ற கடைக்கெலாம் போய்ட்டு இந்த கடைக்கு ஒரு நாள் அந்த கடைக்கு ஒரு நாள்னு மாறி மாறி போய்கிட்டு நமக்கு ஆத்திர அவசரத்துக்கு ஒருத்தரும் உதவி பண்ண நம்ம என்ன காசு கொடுக்காம ஓடியா தயிருவோம் அதெல்லாம் தருவான் எந்த கடையில் நாளும் தருவான் அப்புறம் தாரேன் அடுத்த வாரம் சந்தையில் வரும்போது தாரேன்னு சொன்னா நம்ம என்ன ஊரை விட்டு ஓடையா போகிறோம் ஆமா ஆமா உனக்கு அப்படியே கடன் தந்துட்டாலும் நீ அடுத்து அந்த கடனை மீதி திருப்பி கொடுத்துட்டு தானே மறுவேளை பாப்பா என்னடா பெரிய பொண்ணு என்னைய பத்தி இப்படி சொல்லிட்டா நான் வாங்கிட்டு இப்ப கடனை வாங்கி அத நான் திருப்பி தராம வச்சிருக்கேனா என்ன ஏக்கோ நீங்களே சொல்லுங்க உங்கட்ட எதும் கடன் வாங்கி நான் திருப்பி காசு தராம இப்ப வச்சிருக்கேனான்னு நான் எதா இருந்தாலும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்ல ஒரு மாசம் கழிச்சனால நான் திருப்பி தந்துருவேன்ல

ஆமா பின்ன என்ன பெரிய பொண்ணு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா நீங்க யாருமே அவகிட்ட என்ன ஏதனே கேட்கவே முடிஞ்சியல ஏதோ எல்லாரத்தையும் கடன் வாங்கிட்டு நான் காசை திருப்பி தராத மாதிரி தான் எல்லாரும் அப்படியே இருக்கியே ஏலா உமா அந்த முக்கு கடையில் ஒரு தாத்தா கடை அண்ணாச்சி கடை இருக்க மளிகை கடை அந்த கடையில் போன வருஷம் ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு அந்த உப்பு பாக்கெட்டுக்கு நீ காசு நான் அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு வந்தேன் கொடுத்தியா நீ கொடுக்காமல் அந்த தாத்தாவை ஏமாத்திட்டல அதுக்கு தான் சொன்னேன் உனக்கு யாராவது சரி போனா போகுதுன்னு பாவம் பார்த்து விட்டேன்னா அந்த காசை கொடுக்காம ஏமா தீர்வல்ல அதான் சொல்ல வந்தேன் நான் அந்த காசை கொடுக்கலன்னு பாத்தியோ போன ஆறு மாசத்துக்கு தான் நான் அந்த காசை கொடுத்தேன் தெரியுமா ஏல அவ்ளோ சீக்கிரத்துல கொடுத்தா என்ன ஒரு ஆறு வருஷத்துக்கு கழிச்சு அப்புறம் கொடுத்துருக்கலாம்ல அந்த கிழவே மண்டையே போட்டுருப்பானே

ஆ வாங்க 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 ரெண்டு கிலோ வெங்காயம் நூறு நாலு கிலோ தக்காளி நூறு ரூபா வாங்க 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 போனா வராது பொழுது போனா கிடைக்காது சீக்கிரம் வாங்க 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 நம்ம ஊர் கடை கடையே தான் பாரு காய்கறி வைக்கிறது கூட இலையெல்லாம் போட்டு அதுக்கு மேல காய்கறியே வச்சிருக்கேன் எல்லா காய்கறியும் தான் வச்சிருக்கேன் பாரு பச்சை தக்காளிலாம் எல்லாம் இருக்க பரவாயில்லையே இதை வாங்கிட்டு போய் பழுக்க வச்சு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்களோ இல்ல சாரு அங்க என்ன பண்ணியா என்ன மீனி இலங்க உள்ளவா உள்ள வந்து எனக்கு கொஞ்சம் வெங்காயத்தை பிறகு இந்த அந்த வாரமேனி இருங்க இங்க பச்சை தக்காளிலாம் எல்லாம் இருக்கு நீங்க இந்த பச்சை தக்காளி வாங்குவீங்களா அது என்னத்துக்கு பாருங்க பச்சை தக்காளி இருக்குது வந்து தனியா தனியாக காய்களை பறக்கி வச்சுருப்பானா இருக்கும் நீங்கள் வாங்குத சரிங்க நான் அந்த வாரேன் இனி சவு சவு சாப்பிடுவீங்களா அதெல்லாம் எங்கே கிடந்து செஞ்சுட்டு அடக்காது அது செஞ்சால் ஒன்றும் ஒன்றும் திங்கதும் செய்யாது வீட்டில் அது பிடிக்காது வேறு எங்கே கிடந்து செய்யாத ஐயோ மைனி சவு சவு சூப்பராக இருக்கும் அது ஒரு நாள் செஞ்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு அண்ணனுக்கும் செஞ்சு கொடுங்க உடம்புக்கு நல்லது நல்லா இருக்கும் பருப்பு போட்டு செஞ்சு மைனி நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க சரி வேணா எடு ரெண்டு வேணா செஞ்சு கொங்க அண்ணனுக்கும் கொடு சாப்பிடு அவலான்னு பார்த்தேன் சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் எப்படி செய்யறதுன்னு உங்ககிட்ட இருந்து கேட்டு என்ன செஞ்சு கொடுக்கேன் சரிமை நீ இருங்க என்னப்பதான் எடுத்துட்டு வரேன் நான் ஒன்னே வெங்காயம் பறக்க கூப்பிட்டேன் இருங்க இருங்க வெளியில தான் சௌச்சவ் இருந்துச்சு நான் வே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு நான் வெங்காயம் பறக்கி தானே சரி இந்த தக்காளி ஒரு கிலோ வந்திருக்குமாடே தெரியலைய நீ இல்லை இது போகாதமா இல்லை என்ன எடுக்கணுமான்னு வேற தெரியல அதான் பார்த்தேன் வேற மறுபடியும் கம்மியாக இருந்துச்சுன்னு வையான் அவன் ஓட்டத்தக்காளி அந்த தக்காளி இந்த தக்காளியும் பறக்கி போட்டு விடுவான் வேற நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காதா அவன் பக்கத்தில் என்ன தேவத்துக்கும் எடுத்து போட்டானு ஒய்யா பழைய தக்காளியும் நல்ல களி இல்லாத எடுத்து போட்டுருவான் அதுக்கு தான் கேட்குறேன் அப்படின்னு கூட வேண்டி எடுத்து போடுங்க அவன் வேங்க கொட்டிக்கிடுவான்ல ஆமா அதுவும் சரி தான அப்படியே எடுத்துக்கிட்டேன் நீ போய் எப்போ சவுச்சம் எடுக்கணும்னா சிக்கல் வந்து வெங்காயம் நல்ல வெங்காயமா பார்த்து பறக்கு நான் என்ன என்னென்ன வீட்டில் இல்லைன்னு பார்த்து அந்த காயெலாம் வாங்குறேன் ஆ சரி மைனி கூட மார்க்கெட்டுக்கு வந்தவா உதவியா இருப்பானு பார்த்தா ஓத்தரமல்ல இருக்கா இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு திரியா நம்ம ஒரு வேலையை சொன்னால் செய்ய சரி நம்ம கூட ரெண்டு தக்காளியை பறக்கும் அப்போ ஆ என்னடா வாங்க என்ன பாத்து ரொம்ப நாள் ஆயிச்சு நம்ம கடையில இப்ப சாமா வாங்க வாரது இல்லையோ இல்ல இல்ல கடையில மாத்தல இப்ப எங்க வீட்டுக்காரர் இருக்கிறதுனால எங்க வீட்டுக்கார யாரும் அவ்வளவு பொருளையும் வாங்கி போட்டுருக்காரு அதனால நமக்கு சந்தைக்கு வர வேண்டிய வேலை லாபம் போச்சு பார்த்துக்கிடுங்க அதான் உங்க கடைக்கு வர முடியல ஓ உங்க வீட்டுக்காரையே வாங்கிறியா அவ்வளோ சரி சரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் மார்களும் அந்த மாதிரி தெரியும் நம்ம கடைக்கு அவங்க என்ன கடை மாதிரி டாவ போலயே என்ன அப்படிலாம் சொல்லாதீங்க நான் உங்க கடையில தான் வந்து எதனால வாங்கிட்டு இருக்கேன் ஆத்திர அவசரத்து கூட எங்க வீட்டுக்காரர் வாங்குறதுனா கூட உங்க கடையில தான் வந்து வாங்கிட்டு வருவாரு நான் கடையை சொல்லியே விடுவேன் பார்த்துக்கிடுங்க அதனால நீங்க சும்மா கடையை மாத்திட்டோம்லாம் சொல்லாதீங்க சும்மா தெரியாம சரிம்மா சரிம்மா நம்ம கடையில் வாங்கனா சந்தோஷம் தான் வாங்க வாங்க தக்காளி இருக்குது வெங்காயம் இருக்கு எல்ல நல்ல காயிலம் ஃப்ரெஷா இருக்கு انا நாலு கிலோ தக்காளி நூறுரூவா போட்டிருக்கேன் ரெண்டு கிலோ வெங்காயம் நூறுரூவா ரூபாய் வெண்ணா எடுத்துக்கிடுங்க நல்ல தான் இருக்கு இன்னும் லேட்டாச்சுன்னா ஆச்சுனா மோசமாயிரும் அதுக்கப்புறமா அது யாரும் வாங்க முடியாது நீங்க வாங்குறத இருந்தா வாங்கிக்கிடுங்க ஏப்பா கிலோ தக்காளி 100 ரூபாயா இது அதனால ரெகுலர் இல்ல நீ கொஞ்சம் பழைய நான் எனக்கு கொஞ்சம் ஆகுமேனு வாங்குவேன் நீ வாங்குறதா இருந்தா வாங்கு அது கொஞ்சம் பழசாதான் இருக்கும் கொஞ்சம் நல்லா பார்த்து பறக்கி எடுக்கணும் பத்துக்க வேற பழைய தக்காளி எடுத்துக்கிட்டு அது நல்லா இல்லாம போச்சு நைக்கி வேற ஓட்ட தக்காளி வாங்கி தந்துட்டு அந்த தக்காளி வாங்கி தந்துட்டு அந்த கடைக்கு கூப்பிட்டு வந்து சொல்லப்படாது நல்ல தக்காளி என்ன கடையில இருக்கும் அதை எடுத்து வாங்க வாங்கிக்க ஆமாமா நல்ல தக்காளியும் இருக்கு அதை பார்த்து எடுக்கிறதா இருந்தாலும் எடுங்க அது ஒரு கிலோ நாற்பது ரூபா இருக்குமா நந்த மேல இருக்கு பாருங்க அட நம்ம சார் அக்கா அக்கா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அம்மா ஏنمேதா உங்களுக்கு நாங்க போன் அடிக்கணும்னு இருந்தா சரி சாமான வாங்கிட்டு அதுக்கு நீங்க எங்க இருக்கீங்க என்னன்னு பாப்பணும் இருந்தா அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களா பிரவல்லியே அம்மா நான் இங்க மைனி தான் சாமாங்கந்தா சரி நீங்க கையில பார்த்து எடுங்கமா வேலைய பார்த்து போடுங்க எனக்கு நீங்க மைனி காட்டுங்க மைனி மைனி கொஞ்சம் வந்திருக்காங்க பாருங்க மைனி என்ன அப்படி தெரியல்ல காய் எல்லாம் எடுத்துட்டு வரட்டும் நம்ம எல்லாம் இந்த காய் போறோம் பாத்திக்கிட்டலாம் பெரிய எதுபா நமக்கு உதவியா இருப்பான்னு பார்த்தா ஊத்திர மணிக்குதுத் தெரியா வெங்காயம் பறிக்கிதற வாண்ணனா சாய் எண்ணைய குடிக்கிட்டு இருக்க அப்புற என்ன சொல்லுங்க அப்புற என்ன ஒண்ணு இல்ல சும்மாதான் நீங்க ஏன் இருக்கீல என்ன சும்மா தெரிஞ்சிக்கடலாமேன கேட்டேன் வேற ஒண்ணு இல்ல அட லட்சி வந்த இருங்க என்ன என்ன விஷயம் சொல்லுங்க இருந்தாலும் அது சார்மிதி என் தோட்டத்தை பார்த்துட்டு போனீங்கல்ல அதுக்கப்புறம் அது வாங்க முடியாமல் போச்சு இப்போ ஒரு இடம் வந்திருக்கு பத்துக்க அதுவும் தோட்டத்து எங்கள் தோட்டத்துக்கு பக்கத்துல தான் போல வரும் ஆனால் அந்த தோட்டத்தை வாங்கிறீலாம் என்னன்னு தான் லட்சுமி தங்கிக்கிட்டே இருக்க பார்த்துக்க ஒரு இடம் நல்ல இடம் தான் அதுவும் ஒரு ஏக்கர் போல தேரோன்னு நினைக்கிறேன் என்ன வேலை என்னன்னு எங்களுக்கு கரெக்டாக தெரியல எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வேணால் நான் கேட்டு விசாரித்து சொல்லியே அந்த இடத்த நீங்க வாங்குறீங்களா எப்படி இடமா ஆமாக்கா அது தோட்டமும் நல்ல தோட்டம் தான் பார்த்துக்கிடுங்க பத்திராலேக்கா தோட்டம் மாதிரி இடமும் எந்த வில்லங்கமும் கிடையாது நீங்க பயப்பட வேண்டாம் பார்த்துக்கிடுங்க அதான் சரி வாங்குவீங்களா என்னன்னு என்ன கேட்டு நினச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு போன் அடிச்சோம் வேற சரி நேரில் பார்த்து பேசிக்கிடுவோமான்னு நினைச்சோம் அதான் சரி சந்தைக்கு போகணும் பேசுவோம்னு நினைச்சோம் நீங்க சொல்றது சரிதான் ஆனா நாங்கள் இப்போ தானே வாங்கணும் அதனால எங்க கேட்கணும் பார்த்துக்கிடுங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டே நீங்க முடிவெடுங்க ஏதா இருந்தாலும் அது ஒரு ஆட்சி இப்போ இறந்து போச்சு அந்த ஆட்சியோட பையன் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போறானா அதனால இங்க இருக்கிற நிலங்களும் எல்லாத்தையும் வித்துட்டு அங்கேயே இருக்க போறானா அதான் சீக்கிரமா வித்துட்டு போனோன்னு பார்க்க அதான் சரி நீங்க யாராவது வாங்குறதுக்குள்ள உங்ககிட்ட சொல்லிடுவோமே நினைச்சுக்கிட்டோம் வேற ஒன்றும் இல்ல கொஞ்சம் நீங்க சீக்கிரம் சொன்னா நல்லது பார்த்துக்கிட்டுங்க இல்லன்னா வேற யாராவது வாங்கிடுவா பத்தீங்களா சரி கொஞ்சம் நான் வீட்டில் பேசிட்டு சொல்றேன் ஆமா சார்க்கோ நீங்க தோட்டத்தை யாரு பாப்பா என்னன்னு யோசிக்காதீங்க தோட்டத்தை வேணா எங்கள் லட்சிய குத்தகைக்கு எடுத்துக்கிடோம் நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நீங்கள் தோட்டத்தை வாங்கி மட்டும் போடுங்க அவிய மீதி குத்தகைக்கு எடுத்து எல்லாம் பார்த்துக்கிடுவோம் சரி சரி நான் வீட்டில் பேசிட்டே நான் முடிவெடுக்கேன் சரி கச்சரி சாமான்லாம் வாங்கிட்டீங்களா நீங்கள் நான் வாங்கிக்கிட்டே இருக்கோம் சரி நாங்களும் வெங்காயம் தக்காளியை பறக்க வைப்போம் ஆ எடுங்க எடுங்க எல்லாம் எடுங்க நானும் தான் சவுச்சம் எடுக்கணும் இதுக்கு மேலே என்னால் ஒரு எட்டு எடுத்து வைக்க முடியாதம்மா நாக்கு தள்ளி போச்சு இதுக்கு தான் அப்பா சொன்னால அவளத்தையும் அள்ளி கட்டிட்டு போவாத இவ சமந்து கிட அதுக்கு நீ என்ன சொன்ன நானா சமக்க போறேன் பஸ் தானே சமக்க போகுதுன்னா கடைசியில வேற இப்ப அதை யாரு சமக்க வேறு அப்பா சொல்லும்போது போதே இதுக்கு தான் சும்மா இல்ல நீ உங்க அப்பனே மாதிரியே பேசாத நான் ஏதோ பஸ்ல கொண்டு வந்துடலாமான்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அள்ளி கட்டிட்டு வந்துட்டேன் இப்ப தூக்க முடியல சிரமமா இருக்கு விட்டாச்சு விட்டாச்சுற அங்கேயே காத்து கிடந்தாலும் ஒரு வண்டியும் வராது இந்த பஜாருக்கு வந்தாலாவது ஆட்டோ கிட்ட என்னதாவது வரும் அதுலயாவது பெயிடலாமே இல்லை வேற டவுனு வந்துச்சுன்னா கூட இந்த வழியே பெயிடலாமேன்னு நினைச்சுட்டு இவ்வளவு தூரம் நடக்க வேண்டியதாக போச்சு இல்லை அப்படின்னா அங்கே நின்று இருக்கலாம் எனக்கு இடமும் வேற வண்டி கூட கிடைக்கும்னு ஒன்றும் தோணலை நம்ம மறுபடியும் இந்த பஸ்ல தான் இனிமேல் அந்த பஸ் போயிட்டு ரிட்டர்ன் வந்து மறுபடியும் போகும்போது தான் போகும் நினைக்கிறேன் அந்த டைமும் அந்த டைமும் கரெக்டாக தான் இருக்கும் மறுபடியும் இங்கே வந்து கேட்டு தான் நடக்கப் போகிறோம் பார் நீ வே என்ன பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாரு பஸ்ஸு நம்ம ஊரை கிராஸ் பண்ணிருச்சான்னு ஆமாம் அந்த பஸ்ஸு படுக்க பத்துக்கு போய்ட்டு எருமே திரும்பி வருவான் அப்படியே போனாவுமே இப்போ அந்த பக்கம்லாம் போவான் என்ன அங்கேருந்து இங்கே திரும்பி எப்போ வருவானோ அதுக்கப்புறம் உடம்புடி வந்து நம்ம அதுக்கப்புறம் எப்போ போவோமோ நான் என்ன அக்காக்கு ஃபோன் பண்ணட்டுமா அக்காடே கேட்க இது இது நானே எங்கள் அக்காவுக்கு ஃபோன் போட்டுக்கிடையே ஆ போடு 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 ஐயே அவன் வேற வீட்டில் இருக்காளா தோட்டத்தில் இருக்காளா தெரியலையே இதுக்கு தான் போனை பொண்ணிட்டு போவோன்னா கேட்டியா சர்ப்ரைஸாக போய் நிற்போன்னு சொல்லிக்கிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் வந்தால் கடைசியில் அவ்வளோ தோட்டத்தில் போய் இருக்க போறா பேர் வீட்டில் இருந்து போய் வெளியே தான் கிடக்கணும் உன் கூட பெரிய ரோதனையாக போச்சுமா அட சும்மா இல்லை நீ வேற சுவாதிக்காத இரு இந்த கலந்து போடு போகாத அவள் எடுத்ததை நான் எங்கே இருக்க என்னென்னு கேட்டு சொல்லியே கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பற்றி அப்படியே பொண்ணு ஆமலா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது

கேரட்டையா திருடி தின்னுட்டு இருக்கீங்க உங்கள் வளலாம் கடைக்கு உள்ளே சேர்க்க கூடாது வெளியே தான் திக்கி போடணும் உங்கள் வளலாம் காக்கல கேரட்டை தின்னு தீத்திருப்பிய போல இருக்கு அதுக்குள்ள ஐயா பத்ராலி கா நீங்க நினைக்க மாதிரி இல்ல நாங்க ஒரு ரெண்டே ரெண்டு கேரட் தான் தின்னோம் கொஞ்சம் பெரிய கேரட்டா பாத்து ஐயே அப்ப அரை கிலோ கேரட் தின்னீங்களா அதுக்குள்ள ஐயே பத்ராலி கா கால் கிலோ அரை கிலோ போகுது நான் காதுல உள்ளட்டன்னு தான் கத்தியேன் அப்பதானே உங்களுக்கு எல்லாம் அடிச்சு வெளியே பத்துவான் ஜெய்யே பத்திரலைக்கு போங்க உங்களுக்கு காயெல்லாம் எடுக்கணும்னா உள்ள போய் எடுங்க போங்க இல்ல கடக்காரன் பில்ல போடும் போது உனக்கு சேர்த்து பில்ல போட சொல்லி எதுக்கும் சேர்த்து பச்சை தக்காளி இருக்கு காய் தக்காளி அதையும் கடிச்சு தின்னுட்டு சாவுங்க நான் தான் கடக்காரன் சொல்லியே எல்லாம் தெரிய பொண்ணு உங்க குள்ளமணியே சொல்லி வையி என் வழியில ரொம்ப கிராஸ் பண்ணது என்னைக்குதான் ஒரு நாள் நானும் காலுக்குள்ள வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்க போறேன் பாரு இல்லை எங்க மைனியை நான் மட்டும் தான் குள்ள மணி குள்ள மணின்னு பண்ணுவேன் நீங்களே யாரும் பண்ணப்படாது அப்படியே பண்ணனா வாயில குத்தி போடுவேன் பார்த்துக்க அடேப்பா நம்ம முன்னாடி தான் திட்டுற மாதிரி திட்டி அழுவேன் ஆனா மைனியாரும் நாத்தனாரும் நல்லா ஒரு ராசியாக தான் இருக்காளுவோ போல இருக்கு அடா சீனி கிழங்கு இருக்கே சீனி கிழங்குனா சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் போகும்போது சீனி கிழங்குன்னு ஞாபகமாக வாங்கிட்டு போகணும் சரி நம்ம போய் இடம் போட்டுட்டு வந்துடலாம் அக்கா கொஞ்சம் வழி விடுங்களா அந்த கூட இங்கே வச்சிருக்கா உன்னையும் உன்னையும் காணும் அது இந்த பக்கம் இருக்குக்கா

அம்மா நான் அப்பா கரெக்டா தான் கண்டுபிடிச்சிருக்கேன் லட்சுமி வீட்டுக்கு வந்தீங்க தானே நீங்க அம்மா அம்மா அன்னைக்கு என் பையனுக்கு பிரெண்ட் வீடு அதுன்னு சொல்லிட்டு வந்தேன் ஆ லட்சுமி வீட்டுல வச்சு தான் உங்களை பார்த்து ஞாபகம் இருக்கு அதான் யாரோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு ஞாபகம் வந்துச்சு உங்களை பார்த்த உடனே லட்சுமி கூட இங்க தான் கடையில நிற்கா அப்படியா அவையில நான் பாக்கணும்னு இருந்தேனே இந்த வெளியே தான் ஒரு அக்கட்ட பியாசிட்டு நிற்கா என்ன நீங்க போய் ஆசுங்க ப்ளூ கலர் சீலை கட்டி இருப்பா அப்படியா அப்ப என்ன யாருன்னு யாருன்னு கேட்டு நான் பியாசிக்கிறீங்க ஆ சரி போங்க போங்க